ஹனி பேஜருக்குனே இங்க தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஏன்னா நானும் ஹனி பேஜரோட ஃபேன் தான். இதை பாக்குறதுக்கு சின்னதா இருந்தாலும் எந்த விலங்கா இருந்தாலும் பயமே இல்லாம எதிர்த்து சண்டை செய்யும் இந்த honey badger. இது இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஹைட்டும் ஐம்பத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் வர லென்த்தும் ஒன்பதுல இருந்து பதினாறு கிலோகிராம் வெயிட்டையும் கொண்டதா இருக்குது. இது சின்னதா இருந்தாலும் சிங்கத்தையே கவ்வுற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது. இதோட தோல் ரொம்ப கடினமா இருக்கிறதுனால தேனியோ பாம்போ இதை ஈஸியா அட்டாக் பண்ணவே முடியாது. இதோட விஷமும் அவ்வளவு சீக்கிரம் அவங்க உடம்புக்குள்ள ஏறாது. இதோட நகமும் பற்களும் ரொம்ப கூர்மையா இருக்கிறதுனால எந்த விலங்கையும் பயமே இல்லாம எதிர்த்து சண்டை செய்யும். இப்போ ரெண்டு பேரையும் சண்டை செய்ய விட போறோம். Honey badger versus black mamba. ரெண்டு பேருமே ஒன்னா சந்திக்கிறாங்க. பிளாக் மாம்பா ஹனி பேஜரை கடிக்க முயற்சி பண்ணும். ஆனா honey badger குயிக்கா ரியாக்ட் பண்ணி மூவ் ஆகும். அப்படியே.